அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கங்க ராஜுங்கண்ணா.
உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்கண்ணா.
வணக்கங்க. என்னோடய பேர் ஜெகநாதனுங்க. நேட்டிவ் வந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் கரட்டுப்பாளையங்கிற கிராமங்க. பேசிக்காக விவசாயிங்க. கூட வந்து இயற்கை வைத்தியம், இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரிங்கண்ணா. இப்போது நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன போட்டிருக்கிறீங்கண்ணா?
தென்னை மரங்க. தென்னை மரத்துக்குள்ளே பாக்கு போட்டுருக்குறேங்க. அதுவாக வாழை பாக்கு போட்டுருக்குறேங்க. வாழை போட்டு பாக்கு உள்ளே போட்டு.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படிங்கண்ணா, கெமிக்கல் பண்ணுறீங்களாங்கண்ணா இல்லை ஆர்கானிக் இல்லைங்களாங்க?
கெமிக்கல் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. கெமிக்கல் பண்ணி நான் தென்னை மரத்துக்கே ஒரு 10 வருஷமாகவே உரம் இந்த இது மட்டும் தான், குப்பை மட்டும் சாணி குப்பை தான் வச்சுட்டு இருந்தேங்க. புண்ணாக்கு வைப்பேங்க.
சரிங்க.
இப்போது பாக்கு வச்ச பின்னால் ஃபுல்லாக ஆர்கானிக்கில் பயோவில் போக ஆரம்பிச்சிட்டுங்க.
சரிங்கண்ணா. பயோவில் என்ன கம்பெனிங்கண்ணா அதுங்க?
நெட் சர்ஃபுங்க. நெட் சர்ஃப் கம்பெனி தான் உபயோகப்படுத்திட்டு இருக்கிறேங்க. அது முதல்ல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே முருங்கை செடி வச்சுருந்தேங்க. அதுக்காக வாங்கி உபயோகப்படுத்தி பார்த்தா ரிசல்ட் நல்லா இருந்ததுங்க.
சரிங்க. சரிங்க.
அப்புறம் ரொம்ப அதாவது எப்படி இந்த யூரியா பொட்டாஸ் போட்டால் க்ரோத்து இப்போ பசு பசுன்னு வளருமே, அந்த மாதிரி பசுமையாக வர ஆரம்பிச்சதுங்க.
சரிங்க.
அப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி மறுக்க ஏன் இது ஒவ்வொன்றும் செய்யக்கூடாதுன்னு அடுத்தது முதல்ல தென்னை மரத்துக்கு செய்ய ஆரம்பிச்சிடுங்க.
சரிங்க.
அடுத்து தென்னை மரத்துக்குள்ளே இப்போ பாக்கு போட்டு இப்போ இந்த பாக்கு பூராமே நெட் சர்ப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க ஃபுல்லாக.
இந்த பாக்கு போகிறாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. தென்னை மரத்துக்கும் வந்து நெட் சர்ப் தான் பயன்படுத்துகிறீங்க?
ஆமாம், நெட் சர்ப்பு சாணி குப்பைங்க.
சாணி குப்பைங்க. இது எப்படிங்கண்ணா ரிசல்ட் எப்படி இருக்குதுங்கண்ணா?
ரிசல்ட் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். மரம் எப்படி இருக்குது, மரத்தினுடைய சைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள்.
மரமெல்லாம் நம்ம நல்லா இருக்குதுங்கண்ணா. தென்னை மரமெல்லாம் வந்து வருஷம் எத்தனை காய் காய்க்குதுங்கண்ணா ஒரு மரங்க?
மரத்துக்கு வந்து 200லேருந்து 250 காய்ங்க.
200லேருந்து 250 காய் காய்க்குதுங்க. எத்தனை வருஷமாக பயன்படுத்துகிறீங்கண்ணா அந்த நெட் சர்ஃப் மருந்துங்க?
நெட் சர்ப்பு வந்து 4 வருஷமாக பயன்படுத்துகிறேங்க தென்னை மரத்துக்கு. நான் உபயோகப்படுத்த ஆரம்பித்தா 5 வருஷம் ஆச்சு. மற்ற செடிக்கு பண்ணுங்க, தென்னை மரத்துக்கு 4 வருஷமாக தான் உபயோகப்படுத்துகிறேங்க.
சரிங்கண்ணா. அப்புறம்
முதல்ல ஒரு 400 கிராம் 350 400 கிராம் வந்துட்டு இருந்து இன்றைக்கி 550 கிராம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. 550லேருந்து 600 கிராம் ஒரு காயினுடைய வெயிட் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
காயோட வெயிட் வருதுங்க. ஓகேங்கண்ணா. இப்போ வாழைக்கெல்லாங்கண்ணா?
வாழைக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் பண்ணுங்க. அப்புறம் இந்த வருஷம் தான் நான் மொத்த வாழைக்கு பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
மொதல் வாழைக்குங்க எத்தனை கிலோ வருதுங்கண்ணா வாழையெல்லாம்?
இன்றைக்கி 7 சீப்பு வருதுங்க.
7 சீப்பு வருதுங்க.
7 சீப்பு வருது. பக்கத்து தோட்டத்தில் கெமிக்கல் பண்ணுறாங்க, 5 சீப்பு தான் வருதுங்க. இது வந்து 7 சீப்பு வருதுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. கெமிக்கலுக்கு கம்பேர் பண்ணும்போது காஸ்ட் வைஸ் இது எப்படி இருக்குதுங்கண்ணா?
காஸ்ட் வைஸ் ஈக்குவலாக தான் வருங்க.
ஈக்குவலாக தான் வருதுங்க.
ஈக்குவலாக வருங்க. அதுக்கு இதுக்கு ஈக்குவலாக வருங்க.
சரிங்க.
பட்டு சப்சிடி கிடைக்குதுங்க. 25% சப்சிடி கொடுக்குறாங்க. நான் மெம்பர் ஆகிட்டோம்னா 25% சப்சிடி கிடைக்கிறனால அதில் ஒரு நல்ல ஒரு 40,000 ரூபா வருதுன்னா ஒரு 30,000 ரூபா தான் நம்மளுக்கு செலவு வருது.
ஓ சரி சரிங்கண்ணா.
அது மாதிரி பரவாயில்லைங்க.
சரிங்கண்ணா.
அது விவசாயிகளுக்குன்னு தனியாக அந்த நம்ம ஆதாரெல்லாம் கொடுத்துட்டாங்க. நம்ம பேர்லேயே புக் பண்ணி சப்சிடியோடு கொடுத்துட்றாங்க.
சரிங்க. சரிங்கண்ணா. இப்போ தென்னைக்கு வந்துங்கண்ணா இப்போது வருஷம் எத்தனை காய் காய்க்குங்கண்ணா உங்களுக்கு ஒரு மரம்?
ஒரு மரம் 250 காய் காய்க்குங்க.
ஒரு மரம் 250 காய்ங்க. இதுக்கு முன்னாடி எத்தனை காய் வந்ததுங்க?
250. அது 100 150 காய் வர்றது தெரியும்.
சரிங்கண்ணா. இப்போ வந்து தென்னைக்கு வந்துங்கண்ணா என்னென்ன மருந்து கொடுத்தீங்க? நெட் சர்ஃப்னு நீங்கள் சொல்கிறீங்க ஆர்கானிக்னு, அதில் என்னென்ன மருந்து கொடுத்துருக்குறீங்கண்ணா?
ஃபஸ்ட்டு வந்து ரேப்பப் கொடுத்தனுங்க.
சரிங்கண்ணா.
ரேப்பப் வந்து 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு 10 10 மில்லி கொடுத்தனுங்க.
சரிங்க.
பட் 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து என்பிகே செட்டு ஸ்டிம்ரிச்சில் 10 மில்லிங்க. 3 மாதத்துக்கு ஒருக்கா கீழே தொடர்ந்து கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
இதே பாக்குக்கு வந்து ஸ்ப்ரே கொடுப்பணுங்க மாதம் மாதம். இப்போ இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும், இப்போ போன 6 மாதத்து வரைக்கும் ஸ்ப்ரே கொடுத்தனுங்க.
சரிங்கண்ணா.
ஒரு 1.5 வருஷத்து வரைக்கும் ஸ்ப்ரே கொடுத்தனுங்க.
சரிங்க.
இது வந்து 2 வருஷத்து மரங்க.
சரிங்கண்ணா.
1.5 வருஷம் வரைக்கும் ஸ்ப்ரே கொடுத்தேன். அந்த ஸ்ப்ரேயில் வந்து என்பிகே ஸ்டிம்ரிச்சு பயோ 99 மட்டும் இன்டேக்குங்க. அந்த செம்பைன் வராதுக்கிறக்காக 2 2 மில்லி போட்டு கொடுத்தனுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
1 லிட்டருக்கு 2 மில்லி.
சரிங்கண்ணா.
அது கீழே வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா செட்டு என்பிகேங்க ஸ்டிம்ரிச்சு.
சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு 6 6 மில்லி கொடுத்தனுங்க. இப்போ வந்து 1 மில்லி கொடுக்க ஆரம்பிச்சுக்கிறேங்க.
சரிங்கண்ணா.
காய் வந்து 2 மில்லி கொடுக்கலான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கிறேங்க. 3 மாதத்துக்கு ஒருக்காங்க.
சரிங்கண்ணா.
அது போக கம்போஸ்ட் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா சாணியும் கோழி எருவும் கம்போஸ்ட் பண்ணி வச்சிட்றேங்க.
சரிங்கண்ணா.
என்ரிச் பண்ணி வச்சிட்றேன்.
சரிங்கண்ணா.
அதுவாக புண்ணாக்கு இடையில அப்பப்போ கொஞ்சம் வச்சிட்றேங்க.
சரிங்கண்ணா.
எல்லா புண்ணாக்குமே கலந்து.
ரொம்ப சந்தோஷங்கண்ணா உங்களை சந்திச்சதுலைங்க.
நன்றிங்க. நீங்கள் வந்து இது என்னங்கன்னா, இப்போ நான் பேட்டி கொடுக்குறது எதுக்காகனாங்க, கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் எல்லாம் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு உதாரணத்துக்காக நாம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
அதுக்கு நீங்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தோணும்.
சரிங்கண்ணா.
இந்த கெமிக்கல்லேருந்து வந்து வாழ்க்கை உலகத்தை மாற்றணும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கேன்சருங்கிறது இந்த எங்கள் ஈரோடு மாவட்டத்தில் ரொம்ப அதிகங்க. ஹார்ட் அட்டாக் அதிகம், கிட்னி ஃபெயிலியர் ரொம்ப அதிகம்.
சரிங்க.
அதனால் நீங்கள் தயவுசெய்து எல்லாத்தையும் இயற்கைக்கு மாறக்கான வழிபடுத்துங்க. ஏன்னா கண்டிப்பாக ரிசல்ட் எடுக்க முடியும். அதனால் நீங்கள் நன்றி, வணக்கம்.
சரிங்க. நன்றிங்கண்ணா. உங்களை சந்திச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
நன்றி, வணக்கங்க.